இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டீ கடை டேஸ்ட்டில் டீ எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு 200 மில்லி கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு 3 டேபிள் ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு டீ தூள் அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. டீ தூள் நல்லா கொதித்து வந்த பிறகு அரை லிட்ரு பால் ஊற்றிக்கோங்க. 200 மில்லி கப்பு தண்ணிக்கு அரை லிட்ரு பால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டேன். சர்க்கரை போட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு இஞ்சி போட்டிருக்கேன். நீங்கள் இஞ்சி போடணுன்னா போடலாம், இல்லைன்னா ஏலக்காய் கூட போடலாம். ஏலக்காய் போட்டாலும் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். டீ கடையில் குடிக்கிற மாதிரி டேஸ்ட் வரணுன்னா நான் இப்போ சொல்கிற மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி டீ தூள் போட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அது ஏன் கொதிக்க விட்றோன்னா, அப்போ அந்த டீ தூளோட கலர் கிடைக்கும், அப்போ அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால தான் கொதிக்க விடுறோம். அடுத்த ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் பால் ஊற்றுறீங்களே, பால் ஊற்றின பிறகும் நல்லா பாலை ஒரு 10 நிமிஷத்தை நல்லா கொதிக்க விடணும். பால் நல்லா கொதிச்சாதான் அந்த பாலோட ஸ்மெல்லாம் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.